கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு 020 89 00 0194.
வணக்கம். IBC தமிழின் செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்திய ஆள்பிடிப்பு ஆட்டங்கள் தீவிரமடையும் பின்னணியில் இன்று அதன் நாடாளுமன்றம் கூடிய போது அதன் பிரதிபலிப்புகள் அந்த அரங்கிலும் எதிரொலித்திருந்தன. அந்த வகையில் ராஜபக்சேக்களின் தரப்பிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவை மையப்படுத்தி வெளிப்பட்ட ஆதரவு எதிர்ப்பு ஆட்டங்கள் காரணமான காய்ச்சமூச்சுக்கள் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர அரங்கிலும் இன்று வெளிப்பட்டன. இதற்கிடையே தமது தரப்பின் அரசு தலைவர் வேட்பாளர் நாளை தமது கட்சியின் பணியகத்தில் நடைபெறவுள்ள விசேட நிகழ்வு ஒன்றின் ஊடாக அறிவிக்கப்பட உள்ளதாக இன்று மீண்டும் ஒருமுறை தாமரை மொட்டின் செயலாளர் சாகர காரியவசம் அறிவித்துக் கொண்டார். இந்த நிலையில் நாட்டுக்கு ஒரு நிரந்தரமான காவல்துறை மாதிபர் இருந்தாரோ இல்லையோ, எதிர்வரும் 15ஆம் தேதிக்கு பின்னர் நாடு தேர்தல் பாதுகாப்பு நிலைமைக்கு செல்லும் என அறிவித்துள்ள ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சகம் தமது அமைச்சின் செயலாளர் வியானி குணதிலகவிடம் தேர்தல் பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்பார்வை செய்யும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடுகிறது. ஸ்ரீலங்காவுக்கு தற்போது ஒரு நிரந்தரமான காவல்துறை மாதிபர் இல்லாத காரணத்தால் இந்த மாற்று ஏற்பாடுகளை ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி நகருங்கள் என அரசு தலைவரின் செயலாளர் தேர்தல் ஆணையகத்துக்கு அறிவித்துள்ளதாகவும் ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சகம் கூறிக்கொள்கிறது. ஆனால் ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகமோ இந்த விடயத்தில் நாட்டின் அரசியல் அமைப்பின்படிதான் தாம் நடந்து கொள்வோம் என ஒரு முரண்டு பிடிப்பை செய்தால் காவல்துறை மாதிபரை மையப்படுத்திய சிக்கல்கள் தேர்தல் அரங்கில் தலையெடுக்கக்கூடும். இந்த நிலையில் எதிர்வரும் 15ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த பின்னர் இந்த தேர்தல் களத்தில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் ஸ்ரீலங்காவின் பொது பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அந்த அறிவிப்பின்படி நோக்கினால் தொழில்நுட்ப ரீதியாக நாளை அல்லது நாளை மறுதினம் பகிரங்கப்படக்கூடிய தமிழர் தரப்பின் பொது வேட்பாளருக்கும் இந்த பாதுகாப்பு கிட்டும் என்பது நிதர்சனம். எதிர்வரும் வியாழக்கிழமைக்கிடையில் எப்படியும் தமது தரப்பின் பொது வேட்பாளர் யார் என்பது தெரிந்துவிடும் என 7 தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் சக குடிசார் அமைப்புகளின் சங்கமத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அவதாரம் எடுத்த தமிழ் தேசிய பொது கட்டமைப்பு நேற்று சொல்லியிருக்கிறது. இவ்வாறாக களமிறக்கப்படும் பொது வேட்பாளரை தோற்கடிப்பதே தனது தலையாய பணியென சுமந்திரன் சூளுரைத்துள்ள நிலையில் அவரது பிடரியை தட்டும் வகையில் தமிழரசு கட்சியின் மத்திய குழுவிலிருந்து பொது வேட்பாளரை தெரிவு செய்யும் சூட்சுமங்கள் நகர்த்தப்படுவதான புதிய சுவாரஸ்ய செய்திகள் வெளிவந்துள்ளன.
எனினும் பொது வேட்பாளர் தரப்பு தனக்குரிய வேட்பாளர் ஒருவர் கிடைக்காமல் திண்டாடி வருவதான கருத்துக்கள் இன்னமும் பலமாகவே உலா வருகின்றன. தற்போதைய நிலையில் தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன், அதே கட்சியின் கொழும்பு கிளையின் தலைவரும் அரசு தலைவர் சட்டத்தரணியுமான KV Thavarajah ஆகிய இரண்டு முகங்களில் ஒரு முகமே பொது வேட்பாளராக களமிறக்கப்படும் சாத்தியக்கூறுகள் தெரிகின்றன. இந்த இருவரில் யாராவது ஒருவர் களமிறக்கப்பட்டாலும் அந்த முகம் தமிழரசு கட்சியின் மத்தியை மையப்படுத்திய முகம் என்பதால் பொது வேட்பாளரை தோற்கடிப்பதே தனது தலையாய பணி என சூளுரைக்கும் சுமோவுக்கும் இந்த விடயத்தில் சொந்த கட்சி வேட்பாளருடன் மரவுரி தரிக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகும் என்பதும், அதனால் தமிழரசு கட்சி மேலும் கலகலத்துக் கொள்ளும் என்பதும் நிதர்சனமான விடயம். இலங்கையில் எதிர்காலத்தில் தமிழர் ஒருவரும் முதன்மை தலையாரியாக வர வேண்டும் எனவும் நாமல் பேபி போன்றவர்கள் ஒப்புக்கு சப்பாக சொல்லிக் கொண்டாலும் இப்போதைய நிலையில் இலங்கையில் தமிழர் ஒருவர் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக வர முடியாது என்பதே யதார்த்தமாக தெரிகிறது. இதனால் தான் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் ஒரு விஷ பரீட்சை எனவும் அரசியல் தற்கொலை எனவும் எதிர் விமர்சனங்கள் வர தள்ளப்படுகின்றன. ஆனால் இவ்வாறான விமர்சனங்கள் வந்தாலும் மறுபுறத்தே பொது வேட்பாளரை ஆதரிக்கும் தரப்போ தமது தரப்பிலும் சில வியாக்கியானங்களை முன்வைத்துக் கொள்கிறது. அந்த வகையில் கட்சிகளாக இல்லாமல் தமிழினமாக சிந்தித்தே பொது வேட்பாளரை களமிறக்குவது என்ற முடிவு எடுக்கப்பட்டதாகவும், முள்ளிவாய்க்கால் பேரழிவுடன் சிதறியுள்ள தமிழ் தேசிய அரசியலை சீர் செய்யும் நகர்வு இது எனவும் குறிப்பிடும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு சார்பு நிலையாளர்கள் இந்த திரட்சி நிலை இடம்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காகவே தென்னிலங்கையின் சிங்கள அரசியல்வாதிகளும் சுமந்திரன் போன்ற தமிழ் அரசியல்வாதிகளும் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை எதிர்ப்பதாகவும் குற்றஞ்சாட்டிக் கொள்கின்றனர். அத்துடன் தமிழர்களை கொன்றொழித்த srilanka படைத்தளபதியான சரத் பொன்சேகாவை அரசு தலைவர் தேர்தல் களத்தில் ஆதரித்து பெரும் வரலாற்று தவறை செய்த தமிழினம் அவ்வாறான வரலாற்று தவறுகளை இனிமேலும் செய்யாமல் தமிழ் தேசிய அரசியலை செய்ய வேண்டிய தருணமாக தமிழ் பொது வேட்பாளர் அடையாளம் இருப்பதாகவும் வாதங்களை முன்வைக்கின்றார்கள். ஆனால் தமிழினமாக சிந்தித்து எடுக்கப்பட்ட முடிவுகள் ஏற்கனவே நிரூபிக்கப்பட்டதாகவும் 1977 வட்டுக்கோட்டை பிரகடனத்திலும் 2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தலில் ரணில் வெற்றி பெற முடியாமல் தமிழ் மக்கள் புறக்கணிப்பு செய்தது போன்ற நகர்வுகள் தமிழினமாக சிந்தித்து எடுக்கப்பட்ட நகர்வுகள் தான் என்ற வாதங்களும் வருகின்றன. இது எவ்வாறோ தமிழ் பொது வேட்பாளரை எவ்வாறு கையாள்வது என்பது இனிமேல் தமிழ் வாக்காளர்கள் சார்ந்த முடிவாக போகின்றது என்பதே நிதர்சனம். இப்போதைய நிலையில் இலங்கையில் உள்ள தமிழ் பேசும் கட்சிகள், குறிப்பாக srilanka முஸ்லிம் காங்கிரஸ், மனோ கணேசனின் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஆகியன சஜித் பிரேமதாசாவுக்கு பின்னால் நின்றாலும் அதனை ஒத்து ஒரு நகர்வையே தமிழரசு கட்சியும் எதிர்வரும் நாட்களில் எடுக்கும் என ஊகிக்கப்பட்டாலும் நானும் விட்டேனா பார் என்ற வகையில் ரணில் வடக்கு கிழக்கு என அடுத்தடுத்து சுட்டுகிறார். கடந்த வார இறுதியில் யாழ்ப்பாணத்தில் நின்றவர் நேற்று மட்டக்களப்பில் நின்றார். ராஜாங்க அமைச்சர் வியாழேந்திரன் சக கிழக்கு ஆளுநர் செந்தில் தொண்டமானின் பிரசன்னத்துடன் மட்டக்களப்பில் தனக்குரிய தேர்தல் பரப்புரைகளை அவர் செய்து கொண்டார். இதற்கிடையே ஆச்சரியகரமான இன்னொரு விடயமாக 2022ஆம் ஆண்டில் ராஜபக்சேக்களை ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகாரத்திலிருந்து துரத்திய அரகலயா எனப்படும் மக்கள் போராட்டத்தில் முக்கியமான ஒரு அங்கமாக இருந்த கருப்பு தொப்பி இயக்கத்தின் செயற்பாட்டாளர்கள் குழு ஒன்று ரணிலுக்கு தமது ஆதரவை வெளிப்படுத்தியுள்ளது. நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இந்த ஆதரவை வெளிப்படுத்திய அந்த இயக்கத்தின் இணை அமைப்பாளர் ஹேமப்பிரிய கவிரத்ன, இலங்கை தீவின் எதிர்காலத்துக்கான மூலோபாயத்தை கொண்ட ஒரே ஒரு வேட்பாளராக ரணில் இருப்பதாக சொல்லிக் கொண்டார். ஏனைய சிங்கள வேட்பாளர்கள் கடந்த காலத்தில் தோல்வியடைந்த பொருளாதார கொள்கைகளை நம்பியிருப்பதாகவும் அவர் விமர்சித்துக் கொண்டார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்க தான் அரகலயவில் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை படிப்படியாக நடைமுறைப்படுத்தி வருவதாகவும், அந்த வகையில் ராஜபக்ஷ குடும்பத்தை ஸ்ரீலங்காவின் அரசியலிலிருந்து வெளியேற்றும் நகர்வை அவர் நுட்பமாக செய்து வருவதாகவும் அவர் சான்றிதழ் வழங்க தலைப்பட்டார். இவ்வாறான நகர்வெழுச்சியின் ரணிலுக்கு இலங்கையில் மேலும் முன்னேற்றத்தை செய்ய இன்னொரு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதே அரகலய கருப்பு தொப்பிகளின் ரணில் தொப்பி போடுதலாக வெளிப்பட்டது. ஆனால் பொதுவாகவே அரகலய முகங்களின் ஆதரவு JVP மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது கருத்தியல் ரீதியான ஒரு சித்தாந்தமாக வெளிப்பட்டாலும் அதற்கு மாறான நகர்வுகள் தற்போது வெளிவருகின்றன. இந்த நிலையில் இன்று தனக்குரிய தேர்தல் கட்டுப்பணத்தை செலுத்திய அனுரகுமார திசாநாயக்கா தனக்கு எந்த ஒரு நாடும் நிதியுதவி செய்யவில்லை எனவும், சீன தோழன் மற்றும் இந்திய பிரியனருக்கான தனது அண்மைய பயணங்கள் அந்தந்த நாட்டு அரசாங்கங்களால் அனுசரணை செய்யப்பட்ட பயணங்கள் எனவும் குறிப்பிட்டார். இதேபோலவே தான் அண்மையில் தென்கொரியா, ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடா, ஸ்வீடன், பிரித்தானியா, ஜப்பான் ஆகிய நாடுகளுக்கு பயணங்களை செய்தாலும் அவ்வாறாக செய்யப்பட்ட பயணங்களுக்குரிய செலவு அந்தந்த நாடுகளில் உள்ள இலங்கையர்கள் தனக்கு வழங்கிய நிதி அனுசரணை எனவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் தற்போதுள்ள அனைத்துலக நாணய நிதியத்தின் உடன்படிக்கையை தான் பின்பற்றப் போவதாகவும் கூறும் அனுரகுமார, இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்ட பின்னர் 88 மற்றும் 89ஆம் ஆண்டுகளில் இடம்பெற்ற JVP கிளர்ச்சி காலகட்டத்தில் தமது தரப்பு செய்யக்கூடாத பாதகமான காரியங்களை செய்துள்ளதாகவும் அதனை முன்னிட்டு தான் இப்போது வருத்தமடைவதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் இவ்வாறாக JVPயின் கிளர்ச்சிக்காக சிங்கள பகுதிகளில் இடம்பெற்ற வன்முறைகளுக்காக கழிவிறக்கம் கொள்ளும் அதே அனுரகுமார திசாநாயக்கா தமிழர்கள் மீதான ராஜபக்சக்களின் கொடும் போருக்கு ஒரு காலத்தில் JVPயும் பங்களித்த போதும் அதற்குரிய வருத்தத்தை அவர் இந்த வேளை வெளிப்படுத்தவே இல்லை. ஏனெனில் தண்ணீரை விட உதிரம் தடிப்பானது என்பதை நிரூபிக்கும் ஒரு தலைவராகவே அனுரகுமார திசாநாயக்காவும் இருக்கின்றார். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து புலம்பெயர் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பிரித்தானியாவில் கடந்த 2011ஆம் ஆண்டுக்கு பின்னர் மிக மோசமான வன்முறைகள் இடம்பெற்று வருகின்றன. நேற்றும் வட அயர்லாந்தின் பெல்பாஸ்ட் நகர், டார்லிங்டன் மற்றும் பிளைமவுத் ஆகிய நகரங்களில் காவல்துறையினர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. லண்டன் உட்பட கடந்த 6 நாட்களாக இங்கிலாந்தின் நகரங்களில் இடம்பெற்று வரும் குடியேறிகள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகள் தொடர்பாக இதுவரை 400 பேர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை கூறுகிறது. சவுத்போர்ட் நகரத்தில் 3 சிறுமிகள் 17 வயதான ஒருவரால் கத்தியால் குத்தி கொல்லப்பட்ட பின்னர் இந்த வன்முறைகள் வெடித்திருந்தன. இந்த தாக்குதலை செய்தவர் ஒரு முஸ்லீம் புகலிட கோரிக்கையாளர் என பரப்பப்பட்ட வதந்தியால் குடியேறிகளை மையப்படுத்தி இந்த வன்முறைகள் வெடித்திருந்தன.
இது புதிய பிரதமரான கேர் ஸ்டாமருக்கு முதலாவது கடுமையான நெருக்கடியாகவும் வந்துள்ளது. இந்த நிலையில் லண்டனில் ஈழத்தமிழர்கள் அதிகமாக வாழும் இடங்களில் ஒன்றான ஹரோவில் நாளை புதன்கிழமை 8 மணிக்கு பின்னர் அதிதீவிர வலதுசாரிகள் குறிவைக்கப் போவதான தகவல்கள் கிட்டியுள்ளதாக ஹரோ சட்ட மையத்தின் இயக்குனர் ஃபெமிலா பிட்ஸ் பேட்ரிக் ஒரு தகவலை வெளியிட்டதை அடுத்து நாளை இரவு அதிகமாக வெளியில் நடமாடுவதை தவிர்க்க வேண்டும் என்ற முன்னெச்சரிக்கைகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் பரப்பப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பிரித்தானிய நகரங்களில் தொடரும் வன்முறைகளில் ஒன்றாக நேற்றிரவு பிளைமவுத் பகுதியில் காவல்துறையினர் மீது பெட்ரோல் குண்டு வீச்சு உட்பட்ட வன்முறை சம்பவங்கள் நடத்தப்பட்டன. இந்த சம்பவங்களின் போது சில காவல்துறை அதிகாரிகள் காயமடைந்துள்ளனர். காவல்துறை வாகனம் ஒன்றும் சேதப்படுத்தப்பட்டது. இதேபோல முஸ்லிம் மக்கள் அதிகமாக வாழும் பர்மிங்ஹாமின் கிழக்கு பகுதியிலும் அமைதியின்மை நேற்று உருவாகியிருந்தது. பிளைமவுத் பகுதியில் வன்முறைகள் செய்தமை தொடர்பாக 6 பேர் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். பிரித்தானியாவில் வலிமையான காவல்துறை கட்டமைப்பும் முழு வளமும் உள்ளதாக அரசு அதிகாரிகள் கூறுகின்றனர். வன்முறைகளில் ஈடுபடும் அதிதீவிர வலதுசாரிகள் எல்லா இடங்களிலும் குடியேறிகளின் வருகை போதும் போதும் என்ற கருத்தை எதிரொலிக்கும் வகையில் இனஃப் is enough என்ற கொட்டொலிகளை எழுப்பியபடியே வன்முறைகளை செய்து வருவது தெரிகின்றது. இந்த நிலையில் வன்முறைகளில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்ந்தும் நீதிமன்றங்களில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர்களுக்குரிய தண்டனைகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. அடுத்து பங்களாதேஷின் நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், பங்களாதேஷில் நேற்று இலங்கையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் தெரிந்த காட்சிகளுக்கு ஒப்பான காட்சிகள் தெரிந்தன. அந்த காட்சிகளுக்கு பின்னர் இன்று இரண்டாம் நாள் பங்களாதேஷில் விடிந்தபோது அந்த நாடு நிச்சயமற்ற எதிர்காலம் ஒன்றுக்குள் புகுந்திருக்கின்றது. கடந்த சில வாரங்களாக பங்களாதேஷில் நடந்த அரச எதிர்ப்பு போராட்டங்களுக்கு பின்னர் தனது பதவியை துறந்த பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவுக்கு நேற்று தப்பிச் சென்ற பின்னர் அவரது வதிவிடம் போராட்டக்காரர்களால் முற்றுகையிடப்பட்டு சூறையாடப்பட்டது. இந்தியா ஹசீனாவுக்கு உதவி கொள்வதாக போராட்டக்காரர்கள் நினைப்பதால் அவர்கள் தற்போது பங்களாதேஷில் உள்ள இந்து ஆலயங்கள் மீதும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். ஷேக் ஹசீனா பதவி விலகியதை கொண்டாட மக்கள் வீதிகளில் இறங்கினர். இந்த நிலையில் சிறையில் உள்ள முன்னாள் பிரதமர் கலிதாஷியா மற்றும் அனைத்து மாணவ தலைவர்களும் மாணவர்களும் விடுவிக்கப்படுவார்கள் என அரசு தலைவர் முகமது ஷாபுதீன் அறிவித்துக் கொண்டார். இந்த நிலையில் இடைக்கால அரசாங்கம் ஒன்று பங்களாதேஷில் அமைக்கப்படும் எனவும் புதிய தேர்தல்கள் நடத்தப்படும் எனவும் நாட்டின் இராணுவ தளபதி அறிவித்தாலும் இது தொடர்பான மேலதிக விவரங்கள் இராணுவத்தால் வெளியிடப்படவில்லை. பிரதமர் ஷேக் ஹசீனா தற்போது இந்தியாவில் அஞ்ஞாதவாசம் செய்தாலும் அவர் அங்கிருந்து விரைவில் பிரித்தானியாவுக்கு செல்லக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று தலைநகர் டாக்காவில் கொள்ளையிடல் சம்பவங்கள் இடம்பெற்றன. நேற்று முன்தினம் அரசு எதிர்ப்பு போராட்டங்களில் 90 பேர் பலியான நிலையில் நேற்றும் 20 பேர் கொல்லப்பட்டனர். 1971ஆம் ஆண்டில் பாகிஸ்தானில் இருந்து பங்களாதேஷ் உருவானது. அவ்வாறாக புதிய நாடாக உருவாகிய பங்களாதேஷ் அந்த காலகட்டத்திற்கு பின்னர் எதிர்கொண்ட மிக மோசமான இரத்த களரியை தற்போது எதிர்கொண்டுள்ளது. 1996ஆம் ஆண்டு முதன்முறையாக ஆட்சியை பிடித்த ஷேக் ஹசீனா இதுவரை 20 ஆண்டு காலம் பங்களாதேஷை ஆட்சி செய்தமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.